வேதத்தின் நாயகன், வேள்வியின் தாயவன், முறையாகமப் பொருளவன், முத்தமிழ் ஆனவன், nallur கந்தசாமியார் பரியேறி வாரார்.
அழகன் முருகன் அலங்கார கந்தனாக வீற்றிருக்கும் யாழ்ப்பாணம் nallur கந்தசுவாமி ஆலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான திருவிழா இந்நாட்களிலே இடம்பெறுகிறது. பதினெட்டாம் திகதி மஞ்சமும், இருபத்தாறாம் திகதி கார்த்திகை உற்சவமும், இருபத்தேழாம் திகதி சூரியோற்சவமும், இருபத்தெட்டாம் திகதி கைலாச வாகனமும், இருபத்தொன்பதாம் திகதி கஜவல்லி மகாவலி உற்சவம், தங்க ரதத்திலே முருகப்பெருமான் வேல் விமான உற்சவம் இடம்பெற்று நாளை முப்பத்தோராம் திகதி சப்பர திருவிழாவும், முதலாம் திகதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அலங்கார கந்தனான முருகப்பெருமான் தேரிலே அமர்ந்து பக்த அடியார்களுக்கு ஆசி அளிக்கும் அந்த காட்சியை காண்பதற்காக ஊர் கடந்து நாடு கடந்து இனம் மொழி கடந்து பக்த அடியார்கள் யாழ்ப்பாணம் nallur கந்தசுவாமி ஆலயத்திற்கு வருகை தருகின்றார்கள். எம்பெருமான் முருகனின் ஆசி உலகெங்கும் பரவட்டும்.